ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் என்னுடைய ரொட்டீன் எப்படி இருந்துச்சு அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் முக்கியமாக சில விஷயங்களை பற்றி நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசியிருக்கேன். நிறைய பேர் வந்து ரிப்பீட்டாக சில கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. எவ்வளோ கமெண்ட்டை தான் நான் வந்து ஹைட் பண்ணுறது, எவ்வளோ கமெண்ட்டை தான் நான் வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. ஸோ அதுக்கு வந்து இங்கே நம்ம ஏதாவது பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனாலுமே நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா எழுந்ததுமே சில வேலைகள்லாம் வந்து இருந்துச்சு. தம்பி வந்து அவனுடைய ஹோம்ஒர்க் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் இயர்லி லீவ் வந்து விட்டுட்டாங்க. டென் டேஸ் வந்து லீவ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக பண்ணலாம்டா வைடா அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை முடியாது நான் இப்போவே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வந்து அவன் எழுதிக்கிட்டு இருந்தான். இதுக்கிடையிலேயே சுடு தண்ணி வந்து போட்டிருந்தேன். அடுப்பில் தான் வந்து சுடு தண்ணி போட்டு குளிக்கிறது. ஏன்னா கேஸ் விற்கிற விலைக்கு நம்ம வந்து சிலிண்டரில் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் வந்து அடுப்பில் தான் நாங்கள் வந்து தண்ணி மட்டும் போட்டுக்கிறது. இன்றைக்கி வந்து ஒரு ஹேர் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வந்து பச்சை பயிறு முளை கட்டி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து நான் பிச்சிட்ருக்கேன். செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னர் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ஹேரை வந்து நல்லா சில்கியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம கண்டினியூவாக ரெகுலர் பேசிஸில் வந்து இது யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நேச்சுரலாகவே நம்மளோட ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி இலை பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் க்ரோத்தை நல்லாவே வந்து ப்ரொமோட் பண்ணும். வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக வெறும் இலையை மட்டுமே அரைச்சி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ வந்து பேக் ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம பறிச்சுட்டு வந்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த காம்பை மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம பறிச்சுட்டு வந்த செம்பருத்தி இலை அதையுமே வந்து நான் சேர்த்துக்கிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் ஜார் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்காது அப்படின்றப்போ நான் வந்து டைரெக்டாக அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இது கூடவே வந்து முளைக்கட்டுன பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதை வந்து சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்து இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு வந்து வடிகட்டி யூஸ் பண்ணணும், அந்த ஜூஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த பேஸ்ட்டாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் வந்து அப்ளை பண்ண போகிறேன்.
இப்போ இதில் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிங்கராஜ், அதாவது கரிசலாங்கண்ணின்னு சொல்லி சொல்லுவாங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி. அது வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். ரொம்ப சூப்பரான ஒரு ரெமடின்னு கூட சொல்லலாம். நிறைய வந்து கரிசலாங்கண்ணி எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய முடி வந்து நல்லாவே வளரும். ஸோ அந்த பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஹேரில் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் இந்த பேக் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். பேக்லாம் அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா தான் வந்து சுற்றிட்டு இருந்தேன். அந்த டைமில் மிதுன் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் கிட்ட, அதாவது அவங்க மாமாட்ட, எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடு, கிஃப்ட் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தான். என்ன கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் புரியல. அப்புறம் தான் யோசித்தோம், கிறிஸ்மஸ் வரதுனால கிறிஸ்மஸ் டே வந்து ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வந்து வர சொல்லியிருந்தாங்க. அதாவது கலர் ட்ரெஸ்ஸில் வர சொல்லியிருந்தாங்க, இல்லைன்னா அந்த கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி போட்டு வர சொல்லியிருந்தாங்க. பட் என்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லை கையில். சரி ஏதோ ஒரு ட்ரெஸ் வாங்கி போட்டு விட்டு அனுப்பலான்னா கூட, அதனால நான் வந்து அவன்கிட்ட இருந்ததை வச்சு ஓரளவுக்கு அந்த ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் மேட்ச் பண்ணி அந்த மாதிரி தான் நான் வந்து அவனை அனுப்பி விட்டுருந்தேன். அன்றைக்கி வந்து சில பசங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கிஃப்டெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து பார்த்துட்டு வந்ததுலேருந்து கேட்டுகிட்டே இருந்தான். நான் வந்து இல்லைப்பா அம்மாட்ட காசு இல்லை, அப்புறமா நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க மாமா கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருந்தான், எனக்கு வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு. அதனால அவன் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி அழகாக ரெடி பண்ணி அதுக்குள்ளே நிறைய அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தான். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டியிருக்கேன், பார்க்கும்போதே தெரியும். அதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து தான் விளாக் ஷூட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டு டின்னர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கேஸ் ஸ்டவ் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணுவேன் எப்போவுமே. இன்றைக்கி வந்து சரி கொஞ்சம் டீப்பாகவே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு, அதனால் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, அது ஒன்றும் இல்லை. ஏன்னா நிறைய வீடியோஸில் நான் வந்து சொல்லிட்டேன், இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து நிறைய கமெண்ட் வருது, அதை பற்றி தான் பேசலான்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சா, அம்மா வீட்டில் இருக்கீங்களா, யார் கூட இருக்கீங்க, என்னாச்சு ஏதாச்சு, இந்த மாதிரி கண்டினியூவாக வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. நானும் எவ்வளோ கமெண்ட்டை தான் ரிமூவ் பண்ணுறது, எவ்வளோ பேரை ஹைட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. ஏன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது என்னுடைய பர்சனலை வந்து எல்லாத்தையும் வந்து ரொம்ப தெளிவாக என்னால் பேச முடியாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா அது வந்து என்னோடய சேஃப்டியை வந்து ரொம்பவே பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது ஏன் உங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அப்படி வந்து ஒரு கட்டத்தில் சரி இதனால என்ன நம்ம சொல்லலாம்னு தோணுச்சுன்னா நானே கண்டிப்பாக சொல்கிறேன். அது வரைக்கும் தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். அது வரைக்கும் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, என்டர்டெயின் பண்ணுறா, அதை மட்டும் நீங்கள் யோசிங்க. இந்த விஷயத்தை பற்றிலாம் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணுவேன், நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு தோன்ற எல்லாத்தையும் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு தோன்ற எல்லாமே வந்து என்னோடய லைஃப்பில் வந்து சிங்க் ஆகாது. எல்லாரோட அட்வைஸுமே வந்து எனக்கு ஏற்றுக்காது இல்லையா. ஸோ அதெல்லாம் இன்னுமே என்னை வந்து டிப்ரெஷன் பண்ணுற மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறது, எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ அதனால தயவு செஞ்சு இதை பற்றி பேச வேணாம். எனக்கா தோணுச்சுன்னா நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கோச்சிக்காதீங்க யாருமே. நிறைய பேருக்கு இது புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா யாரோட பர்சனலுமே யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சொல்லவே மாட்டாங்க. அப்படிங்கிறப்போ சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நான் எப்படி சொல்லுவேன்? இன்னொன்று, நான் வந்து கப்புள் விளாகர் சேனல் நான் ஒன்றும் வச்சல. எல் எல்லாத்தையுமே என்னை பற்றி நான் சொல்கிறதுக்கு நான் வந்து தனிப்பட்ட ஒரு விளாக் சேனல் தான். அதாவது என்னுடைய விளாக், என்னோட ரொட்டீன், நான் கிச்சனில் என்ன பண்ணுறேன், நான் என்னோடய வீட்டில் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட்டு தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் ரொம்ப டீப்பாக வந்து பேச முடியாது. தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கோங்க. சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நானே சொல்கிறேன். கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தம்பிக்கு வந்து கொஞ்சமாக பால் ஆற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு சக்கரை போட்டு தம்பிக்கு மட்டும் கொஞ்சமாக பால் வந்து கலந்து கொடுத்தேன். தம்பி வந்து இதை காஃபின்னு தான் சொல்லுவான். அவனுக்கு பால் குடிக்கிறது அப்படின்ற மாதிரி தெரியாது. காஃபி கொடு காஃபி கொடு அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பான். ஸோ நல்லா கலந்து அவனுக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து டின்னர் ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி டின்னருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நான் வந்து செய்ய போகிறேன். Chapati with beetroot kurma. Beetroot வந்து எந்தெந்த வகையெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ எல்லா வகையிலையும் யூஸ் பண்ணி சாப்பிட்டுடணும். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நம்ம பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஆனால் நிறைய பேர் பாருங்களேன், பீட்ரூட் பொரியல்லாம் பண்ணால் தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. நைட்டு வரைக்கும் கூட இருக்கும் அவங்க வீட்டில் பீட்ரூட் பொரியல்லாம் பண்ணால். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிஷ்லாம் வந்து பீட்ரூட்டில் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் குருமா எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையுமே நல்லா வந்து நான் ஒரு மாதிரி கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு இதை நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நீட்டு பச்சை மிளகாயை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ரொம்ப சூப்பராக வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து ஒரு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஒரு மாதிரி புளிப்பு டேஸ்ட் வந்த மாதிரி ஆகிடும், அது நல்லா இருக்காது. ஸோ ஒரு தக்காளி வந்து போதும். இதை வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தேன் இல்லையா, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா வந்து அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க.
இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரெட் சில்லி பவுடர், வீட்டில் அரைப்போம் இல்லையா அந்த மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே சிக்கன் மசாலான்னு இருக்கும் பாருங்களேன், கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைச்சது அப்படின்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னுமே ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். உங்களுக்கு ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அப்படின்னா தான் கிரேவிக்கு வந்து செட் ஆகும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கலந்து விட்டுக்கோங்க. பீட்ரூட் டிஷ் நீங்கள் எது பண்ணீங்கனாலுமே எப்பவுமே உப்பு வந்து ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக சேர்க்கணும். ஏன்னா ஒரு மாதிரி உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ரொம்ப கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுட்டேன். நல்லா பீட்ரூட்லாம் வந்து வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக கசகசா, பொட்டுக்கடலை, ரெண்டு முந்திரி பருப்பு, தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி இதையும் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பரான குருமா வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை கலந்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். கலர்ஃபுல்லாக அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ இதுக்கு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். புதினா என்கிட்ட இல்லைங்கிறதுனால கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். புதினா சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சைட் பை சைடு வந்து சப்பாத்தி போட்டுக்கிறேன். நான் திரும்ப வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்மில் வைக்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக ஆகணும் அப்படின்றதுக்காக. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னாலும் ஓகேனா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சப்பாத்தி வந்து கடகடன்னு போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பொதுவாகவே சப்பாத்தி அப்படின்றப்போ நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சைட் டிஷ் வந்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய வந்து ட்ரை பண்ணுங்கள். பன்னீர் பட்டர் மசாலா, சன்னா கிரேவி இதை மாதிரி தான் நம்ம வந்து மோஸ்ட்லி பண்ணுவோம் இல்லையா. பீட்ரூட்டில் வந்து குருமாலாம் வந்து ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். சப்பாத்திக்கு வந்து இது அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேச்சுரலாகவே அதில் வந்து ஸ்வீட்னஸும் அதிகமாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி டின்னர் வந்து எங்கள் வீட்டில் இவ்வளோ தான். இதோட இந்த விளாகையும் நான் வந்து முடிச்சுக்க போகிறேன். சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். கிச்சனை லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு. ஸோ இந்த விளாக் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.